ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இன்றைய யாழ் விஜயம் எதை வெளிப்படுத்துகின்றது? இந்தோனேசியாவில் கைதானவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு, பாதாள உலக குழுவின் அந்த ஐவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு நடத்தப்படும் விசாரணையில் வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள், இங்கிலாந்தில் அகதி தஞ்சம் கோரியுள்ளவர்களுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல்கள் என்பது தொடர்பாக இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நான் உங்கள் சுகி. இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் சென்றிருந்தார். இன்றைய விஜயத்தின் போது, ஜனாதிபதியின் விஜயத்தின் போது பல அபிவிருத்தி பல திட்டங்கள் அங்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளதுடன் பல செய்திகள் இன்றைய தினம் புதிய புதிய செய்திகள் இன்றைய தினம் இலங்கை அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்று நிகழ்ந்திருக்கிறது. அது இன்று சமூக ஊடகங்களையும் இணையதளங்களையும் இலங்கையின் செய்தி வலைத்தளங்கள் அனைத்தையும் ஆக்கிரமித்திருக்கின்றது என்பது எந்தவித மாற்றமும் இல்லை. இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாண விஜயத்தின் போது முதலாவதாக மையிட்டியில் நவீன மீன்பிடி துறைமுகத்துக்கான அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதிநவீன தொழில்நுட்பங்களுடன், குறிப்பாக சொல்லப்போனால் அங்கு எரிபொருள் நிரப்புவதற்கோ தரித்து நிற்பதற்கோ அல்லது பாரிய அளவிலான வர்த்தகங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அதிநவீன வசதிகள் கொண்ட பாரிய துறைமுகம் அங்கு உருவாவதற்கான செயற்பாடுகளை ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது. அதன் பின்னர் குறிப்பாக சொல்லப்போனால் இன்று யாழ்ப்பாணத்தில் புதிதாக விசா அலுவலகமும் ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாண கச்சேரியில் விசா அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. பார்க்க போனால் இலங்கையை பொறுத்த மட்டில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே அதிகளவிலானவர்கள் மேலத்தைய நாடுகளுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ சென்று வருவது பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் அதற்கான விசா அலுவல்களை செய்வதற்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவுக்கோ அல்லது கொழும்புக்கோ வர வேண்டிய ஒரு சூழ்நிலையே இவ்வளவு காலமும் இருந்தது. இந்த நிலையில் தற்போது விசா அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டிருப்பது மக்களிடத்தை பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த விசா அலுவலகம் திறக்கப்பட்ட அந்த நிகழ்வு சம்பந்தமாக அங்கு ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதே நேரம் இந்த விசா அலுவலகம் திறக்கப்பட்டது தொடர்பான பேர்பலகை, விசா அலுவலகத்தின் பேர்பலகை முதலில் தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது. இது இன்றைய நாளில் இந்த விசா அலுவலகத்தின் திறப்பு விழாவில் அங்கு விசா அலுவலக பேர்பலகை அங்கு ஜனாதிபதியால் திறக்கப்பட்டதற்கான நினைவுகள் சம்பந்தமான புகைப்படங்கள் இன்று சமூக ஊடகங்களையும் இணையதளங்களையும் இலங்கையின் செய்திகளையும் ஆக்கிரமித்திருப்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது என்னவென்று பார்த்தால், இன்று வழமையாக இதுவரை காலமும் இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் ஜனாதிபதியினால் ஒரு நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்படுகிறது, அது சம்பந்தமான ஒரு அடிக்கல் நாட்டப்படுகிறது என்று சொன்னால் அங்கு ஜனாதிபதியின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அதிமேதகு ஜனாதிபதி இவர் என அது பெரிய எழுத்தில் அங்கு பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்று விசா அலுவலக திறப்பு விழாவில் அங்கு விசா அலுவலகம் திறக்கப்பட்டது சம்பந்தமான நாட்டப்பட்ட அடிக்கலில் அதிமேதகு என்று குறிப்பிடப்படவும் இல்லை, ஜனாதிபதி அவர்களினால் என்று மாத்திரமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த கட்டடம் மக்களின் வரிப்பணத்திலிருந்து இருந்தே இது கட்டப்பட்டது என்று வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை காலமும் நடைபெற்ற இலங்கையின் அரசியலை பொறுத்தவரையில் யாரும் சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு நிகழ்வினை போய் தொடங்கி வைப்பதாக இருந்தாலோ அல்லது ஒரு கட்டிடத்தை போய் திறப்பதாக இருந்தாலும் அந்த கட்டடத்தின் நினைவுக்கல்லில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினால் என்று அவருடைய பெயர் பெரிதாக இருக்கும். ஆனால் இன்று ஜனாதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த அதி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விசா அலுவலகத்தில் இவ்வாறான ஒரு சம்பவம், இவ்வாறான ஒரு நிகழ்வு முன்னுதாரணமாக நடைபெற்றிருப்பது வந்து உண்மையில் வரவேற்கத்தக்க விடயமும் பாராட்டப்படத்தக்க வேண்டிய விடயமும் ஒன்றே. அதன் பின்னர் யாழ்ப்பாண நூலகத்துக்கு சென்று யாழ்ப்பாண நூலகத்தில் டிஜிட்டல் முறையிலான சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது ஜனாதிபதியினால். இந்த டிஜிட்டல் முறையிலான சேவை வந்து அங்கு உள்ள புத்தகங்கள், யாழ்ப்பாண நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் அனைத்தும் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றப்பட்டு நாங்கள் எப்பொழுதும் எங்கிருந்தாலும் இப்போ யாழ்ப்பாண நூலகத்தில் உள்ள புத்தகங்களை வாசிப்பதற்கு யாழ்ப்பாண நூலகத்துக்கு தான் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இனி வரும் காலங்களில் இனி நாங்கள் தூர தேசங்களில் இருந்தோ அல்லது யாழ் மாவட்டத்துக்கு வெளியில் இருப்பவர்களோ அல்லது வெளிநாடுகளில் இருப்பவர்களோ யாழ்ப்பாண நூலகத்தில் உள்ள ஒரு புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தனது மொபைல்லையோ இல்லை லேப்டாப்லேயோ எதிலும் அவர் அதை வாசிக்கக்கூடிய வகையில் இந்த சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் பெரிதும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமே. அதன் பின்னர் ஜனாதிபதியினால் மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டது. இதுவரை காலமும் தற்போதைய புதிய அரசாங்கத்திற்கு முன்னைய காலங்களிலிருந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச மைதானம் வேண்டும், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வேண்டும் என்று வெறுமனவே பேசு பொருளாக இருந்த ஒன்று இன்று செயல் வடிவம் பெற்றிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இதுவரை காலமும் சர்வதேச இலங்கையில் நடைபெறும் சர்வதேச போட்டிகளை யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்கள், குறிப்பாக யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவர்களோ அல்ல வடக்கை சேர்ந்தவர்கள் தொலைக்காட்சிகளிலே அதிகம் பார்க்க வேண்டிய ஒரு நேரடியாக பார்க்கும் வாய்ப்பை இழந்திருந்தார்கள். வாய்ப்பு குறைவாக இருந்தது. ஆனால் இனிவரும் காலங்களில் அதுக்கான வாய்ப்பு அவர்கள் நேரடியாகவே சர்வதேச போட்டிகளை மைதானத்தில் சென்று பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவின் பின்னர் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார், இந்த ஒரு வருடத்துக்குள், இந்த ஒரு வருட காலத்துக்கு, இந்த வருட காலத்துக்குள் ஒரு உள்ளூர் போட்டியை அந்த புதிய மைதானத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஜனாதிபதி அவர்கள் இலங்கை கிரிக்கெட் சபையினோட கதைத்ததில் கிடைத்ததாக தெரிவித்திருந்தார். அதே நேரம் 3 வருடங்களுக்குள், எதிர்வரும் 3 வருடங்களுக்குள் ஒரு சர்வதேச போட்டி ஒன்றை இந்த மைதானத்தில், யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெறும் என்றது குறிப்பிட்டிருந்தார். அதிலும் எல்லோரும் எதிர்பார்ப்பது போன்று ஒரு இந்தியா ஸ்ரீலங்கா, இந்தியா இலங்கைக்கான ஒரு சர்வதேச போட்டி முதலாவது போட்டியாக யாழ்ப்பாணத்தில் நடக்குமாக இருந்தால் அது இன்னும் மேலும் பெரும் ஒரு வரவேற்பையும் பெரும் அளவிலான எண்ணிக்கையிலாளர்கள் அந்த போட்டியை பார்ப்பதற்கு செல்வார்கள் என்பதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே நேரம் ஜனாதிபதியின் இன்றைய வருகையின் போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம், அவர் இன்று செம்மணி புதைக்குழி அகழ்வாராய்ச்சி நடைபெறும் இடத்தை சென்று பார்வையிடுவாரா, அங்கு அவரது பிரசன்னம் இருக்குமா என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஜனாதிபதியின் வருகைக்கு சில நாட்களுக்கு முன்னர் அமைச்சர் சந்திரசேகர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்த போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அவர் செம்மணியை நேரில் சென்று பார்வையிடுவாரா, ஜனாதிபதியின் வருகையின் போது அவர் சென்று பார்வையிடுவாரா என்று கேட்டிருந்த போது அவர் அங்கு சிலவளை வரக்கூடும் என்று, அவர் அங்கும் வரலாம் என்று அவர் எதிர்வு கூறியிருந்தார். ஆனால் இன்று அவர் அங்கு சென்றிருக்கவில்லை. அது பெரும் ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம், தற்போது இலங்கையில் தமிழ் மக்களிடையே பெரும் பேசுபொருளாகவும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள ஒரு விடயம் இந்த செம்மணி விவகாரம். செம்மணியில் தொடர்ச்சியாக அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணிகளில் 200க்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மனித எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஜனாதிபதியின் பிரசன்னம் இருக்கும் என்று, ஜனாதிபதி அங்கு வருவார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதே நேரம் கடந்த செம்மணியின் அணையா விளக்கு போராட்டத்தின் போது ஐநாவினான மனித உரிமை குழு ஆணையாளர் அங்கு வந்திருந்தார், நேரில் சென்றிருந்தார். அங்கு செம்மணியில் சென்று அவர் பார்வையிட்டிருந்தார். அதன் தாக்கங்கள் இம்மாதம், இந்த செப்டம்பர் மாதம் ஐநாவின் அறிக்கையில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் ஜனாதிபதி இன்று செம்மணிக்கு வருவார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் அங்கு சென்றிருக்கவில்லை. இன்று அவர் யாழ்ப்பாண விஜயத்தின் போது அவர் தனது உரையில் செம்மணி விவகாரத்தில் தாம் மிகுந்த அக்கறையுடன் இருப்பதாகவும் அந்த செம்மணி விவகாரத்தில் குற்றமிழைத்தவர்களுக்கு பாரபட்சமின்றி தண்டனை வழங்கப்படும் என்றும் அது தொடர்பான சிறந்த ஒரு நியாயத்தை பெற்றுத் தருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் இறுதியாக ஜனாதிபதி அவர்கள் இன்று கச்சத்தீவுக்கும் விஜயம் சென்றிருந்தார். அண்மை காலமாக இந்தியாவின் டிவிகே தமிழகத்தின் புதிய கட்சியான விஜய், நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் அவர்கள் தனது மாநாட்டில், அண்மையில் நடைபெற்ற தனது மாநாட்டில் கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்க வேண்டும் கோரியிருந்தார். ஆனால் அதன் பின்னர் அது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி இன்று கச்சத்தீவுக்கு நேரடியாக விஜயம் சென்றிருந்தார். அங்கு அவர் கடற்படை அதிகாரிகளுடன் உரையாடுவது தொடர்பான புகைப்படங்களும் வெளிவந்துள்ளன. இவ்வாறு ஜனாதிபதியின் விஜயம் அமைந்திருக்கின்ற நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள குழுவின் ஐவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு தற்போது அவர்களுக்கான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளில் தற்போது பல அதிர்ச்சியான தகவல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இன்றைய தினம் சிங்கள ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கின்ற செய்தியாகவே இருக்கின்றது. அவர்கள் இந்த விசாரணைகளில் அவர்கள் தாங்கள் கைது செய்யப்படுவதற்கு 2 நாட்கள் தங்களை கைது செய்வதற்கு 2 நாட்கள் இந்த பிந்தி இருந்தால் தங்கள் வாளை கூட அவர்களால் பிடித்திருக்க முடியாது என்று தெரிவித்திருந்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் 2 நாட்களில் இந்தோனேசியாவிலிருந்து வேறு ஒரு நாட்டுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருந்திருக்கிறார்கள். அதே நேரம் அவர்களை கைது செய்வதற்கு ஒரு குழு இந்தோனேசியாவுக்குள் இறங்கி இருப்பதாகவும் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும் அதற்குள் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அது தவிர தற்போது இந்த அண்மையில் இந்த பாதாள குழு இயக்கிய அந்த பெண், இந்த நீதிமன்ற வளாகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்பட்டிய பெண், போலீசாரால் தேடப்பட்டு வந்த பெண் எங்கு தேடியும் அவர் தொடர்பான எந்த ஒரு தகவலும் பெற முடியாத ஒரு நிலையில் தற்போது அவரோட தொடர்பில் இருந்த என்று கூறப்பட்ட அந்த ஐவரில் ஒருவர் அவர் அந்த சம்பவத்திற்கு மறுநாளே அவர் இலங்கையிலிருந்து துபாய்க்கு சென்றுள்ளார் என்று அவர் தெரிவித்திருந்தார். தற்போது அவர் துபாயில் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அது தவிர அவர்கள் இங்கு யார் யாரோடு தொடர்பில் இருந்தார்கள், எந்த அரசியல்வாதிகளோடு தொடர்பில் இருந்தார்கள், அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் யார், என்று பல தகவல்கள் இன்னும் அவர்களிடமிருந்து பெறப்பட்டு கொண்டிருக்கின்றன. எதுவாறாக இருப்பினும் இந்த ஐவரின் விசாரணைகள், ஐவர் தொடர்பிலான விசாரணைகளில் பல உண்மைகள், பல மர்மங்கள் வெளிவர காத்திருக்கின்றது என்பது மறப்பதற்கில்லை. பிரித்தானியாவுக்கு குடும்பங்களை அழைத்து வரக்கூடிய ரீயூனியன் எனும் அந்த நடைமுறை தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஹோம் செக்யூரிட்டி இன்று ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். பிரித்தானியாவுக்கு அகதி தஞ்சம் கோரியோ அல்லது பிரித்தானியாவில் குடியுரிமை பெற்ற ஒருவர் தனது குடும்பங்களை இங்கு அழைக்கிறதுக்கு இருந்த இலகுவான அந்த ரீயூனியன் என்னும் நடைமுறையை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக இன்று ஹோம் செக்யூரிட்டி அவர்கள் ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறார். இது பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரியுள்ளவர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி தரும் செய்தியாகவே மாறியிருக்கின்றது. காரணம், பலர் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோரி அதன் பின்னர் தங்களது குடும்பங்களை, உறவுகள், மனைவிகளை, பிள்ளைகளை இங்கு அழைக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற நிலையில் இந்த செயற்திட்டம் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஒரு அதிர்ச்சியான செய்தியை. ஜனாதிபதியின் இன்றைய வருகையும் அவரின் வருகையில் இன்று நடந்த புதிய நிகழ்வுகளும் மாற்றங்கள், அரசியல் மாற்றங்களும் அது பற்றி நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? அது தொடர்பிலான உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நீங்கள் எவ்வாறு அது தொடர்பில் நினைக்கிறீர்கள் என்பதை நாங்களும் பார்க்க ஆவலாக இருக்கின்றோம்.